சரி சொல்லுங்க.
ஐயப்பா அச்ச கிட்டவா அல்லிய பாருடி. போடா போடா நசிக்கிறோம். பக்கத்துல என்னங்க
ஏய், இவ்வளவு அடக்க ஒடுக்கமாக இருக்கின்றாயே, இந்த அடக்க ஒடுக்கத்தை உனக்கு யார் கற்றுக் கொடுத்தது?
என்னங்க நீங்க நடக்கிறதுக்கு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க?
என் தாயும் தந்தையும் கற்றுக் கொடுத்தார்கள்.
அதே போல என் தாய் தந்தை எனக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அப்படியா?
ஏடா சந்தேகடா
அடிப்பாவி, நீயே இவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்கிறியே, உங்க அம்மா எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க?
சந்தேகன்றால் என் கூட காலையில பல்லாவரத்துக்கு வாங்க, ஏரியில வந்து கேட்டு பாருங்க.
உன்னை பார்த்தது இல்லாத உங்க அம்மா வேற பார்க்கணுமா? நானு தேவையாதெல்லாம் எனக்கு
சந்தேகம் வாங்கன்னு சொல்றேன், வந்து கேட்டு பாருங்க. ஐயோ அந்த பொண்ணா குனிஞ்ச தலை நிமிராம நடப்பாளு நான் அப்படிப்பட்ட வார்த்தை தான் உரைப்பாங்க.
எங்க வீட்டுல இருப்பேன், எங்க பிரிச்சாண்டி இருப்பியா?
சப்போட்டா வைக்க
எங்க சப்போர்ட் விட்டுட்டா
ட்ரெயின்ல சப்போட்டா சப்போட்டா.
சரி இளவரசே, சரி போகட்டும்.
என்னங்க
நானும் உங்களை மன்னித்திருக்கிறேன், என்னையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள்.
அப்படியா? உண்மையா?
அப்படி என்றால் சீக்கிரமாக இந்த
சரி கிட்ட வாங்க, என்ன நம்பி கிட்ட வாங்க. உங்களுக்கு வரவே வர்றது ரொம்ப கிட்ட வாங்க.
இல்ல ரொம்ப பயமா இருக்குதுங்க உங்ககிட்ட வர.
என்ன நம்பி யாரோ வராங்க வந்து போறாங்க, நீங்க வாங்க.
யார் யாரோ வரலாம், நான் வரக்கூடாதுங்க.
வரலாம் வாங்க. ஐயப்பா
என்ன ஆட்டம் ஆடுற பத்தியே இல்லை கருப்பாவி.
ஐயோ
என்னம்மா உங்க அம்மா செத்துட்டாரு? உங்க அப்பா திடீர்னு ஐயோ ஐயோ மாரியாத்தா தாயே அம்மா தூக்கி வாங்கி அந்த சுடுகாட்டுல பதிக்கும்.
ஏன்டா ஒரு கல்யாணம்? அட பாவி
இளவரசி, என்ன நடந்தது?
நீ தானே சொல்ற,
அப்பா, நான் என்ன சொல்ல ராஜா?
எல்லைப்புறத்திற்கு எதற்காக வந்தாய்?
அப்பா நான் எப்படி சொல்ல போறேன்?
வாயில சொல்லுமா. இல்ல சூத்தால கூட சொல்லு.
அப்பா அப்பா என்ன தெரியுமா நடந்தது? அப்பா மலர்வனத்தில் ஆடி செல்லும் பொழுது
பார்பா பார் இல்லாத அவஸ்தைப்பட்டு
அப்பா மலர்வனத்தில் ஆடி செல்லும் பொழுது இந்த குண்டு தடைய குட்டி சத்தம் மோட்டு பத்துல வந்தாப்பா.
ஏமா மோட்டர் இங்க இருக்குது, பத்துல எங்க இருக்குது?
பத்துல ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் ரீஜாயினிங் ஆகுதாண்டா.
ஓ my God.
ஓ மயிர் காடு தான். அப்பா என்ன தெரியுமா செஞ்ச இந்த மோட்டு? அடிய எழிலரசி, உன் அண்ணன் என் தங்கச்சி எப்படி கற்பழிச்சு திருமணம் செய்து கொண்டானோ,
அழுத்தமா சொல்லு, லூசா சொல்லாத.
அவர் எமோஷனல் எப்படி கற்பழிச்சு திருமணம் செய்து கொண்டானோ அதே போல உன்னை கற்பழிப்பேன் என்று என்னை வலிக்கட்டாயமா கற்பழிக்க கூப்பிடுறப்பா. அப்பா அவன் இருக்கிறதுக்கும் எனக்கு இருக்கிறதுக்கும் எட்ட கூட இல்லப்பா. அடிய எழிலரசி, நீ வந்து நின்னா மட்டும் போதும், ஆனத்தைய கச்சிதமா முத்திரன்னு சொல்லிட்டு என்ன முத்தம் கொடுக்க அவனுக்கு எட்டலப்பா. சேர் போட்டு எட்டி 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 முத்தம் கொடுக்க வராப்பா.
அடி பாவி, உம்மா தாலி அறக்கும் கொப்பன் ஜாபம் குடும்பத்தாரும் மொத்த பேரும் வாரி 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 வாரம்.
ஐயோ பாருடா பாரியா.
மொப்பம் ஜாவும் குடும்பத்தோட வாரி வெயில்ல போட்டோம்.
நான் என்னடி பண்ண?
அப்பா பாருங்களப்பா,
நான் யாருக்கு என்னடி பாவம் செய்தாடி பாவி?
நீங்கள் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட
ஊருக்கு ஒரு பொண்ணு இது போல பொண்ணு இருந்துச்சுன்னா ஊரு ஊரு போட்ட மாதிரி இருக்கும்.
எழிலரசி, உள்ளே போ,
அப்பா பார்த்தீங்களா, நீங்கள் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட வார்த்தை உரைக்கிற இந்த மோட்டு.
ஏ உள்ளே போ.
உள்ளே போ.
அப்படியா அப்பா, சும்மாவே விடாதீர்கள்.
எப்படிதான் கத்தான் தெரியும்.
கலைச்செல்வா, நீதி கேட்டு அரசவைக்கு வந்தாய்.
ஆமா மன்னா, இல்லை என்று மறுக்கவில்லை.
உனக்கு நான் நீதி கொடுத்தேன், உன் தங்கைக்கு வாழ்வு கொடுத்தேன்.
உண்மைத்தான்.
தங்கையை பிரிந்து உன்னால் வாழ முடியாது என்று எனது அரண்மனை உனக்கு ஒரு வேலை கொடுத்தேன்.
ஆமா மன்னா,
ஆனால் நீயோ எனது மகளிடம் தவறாக நடந்திருக்கிறாய். நன்றி கட்டவனே, வேலை செய்து விட்டாய் நீ.
மன்னா, நான் எவ்வளவு எடுத்து உரைத்தும் எனது பேச்சு மீறி எனது பதிவில் பாதி கொடுத்தீர்களே. இப்போது என்ன நடந்தது பாத்தீங்களா? மன்னா, நாயை குளப்பாட்டி நடுவுல வச்சு அது எங்க போவோம்?
வீட்டுல போச்சு.
அவன் புத்தியை காட்டினானா? விடலாமா அவனை?
விடவே கூடாது.
தாலி அறுத்த பையன் தூக்கு நோண்டிட்டான்.
தளபதியாரே,
இனிமேல் என்ன சொன்னாலும் நம்ம எடுக்க போறது கிடையாது.
இந்த கொடியவனை சித்திரவதை செய்து பாதாள சிறையில் இருட்டரனை உருட்டி விடு. வருகிறேன்.
தளபதியாரே, மன்னருக்கு நீங்களாவது எடுத்துக் கூறக்கூடாதா?
என்னவென்று
கலைச்செல்வன் நல்லவன், குற்றமற்றவன், யாதொரு தவறும் செய்யாதவன் என்று.
கலாச்செல்வன் நல்லவன், குற்றமற்றவன்.
யார் ஒரு தவறு செய்யாதவனா? டேய், நீ ஏடா செய்யாதவன்?
அடப்பாவி, உன்னை நல்லவன் என்று நினைத்தேனே.
டேய், யாரு?
அட நன்றி கட்டவனே, நாதாரியே, பச்சோந்தியே, குடும்பத்தை கெடுக்க வந்த பச்சோந்தி.
டேய், டேய்,
தூ, தூ, தூ.
அட என்ன சொன்னாய்? அட என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? சொன்னவாய் நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். செல்ல குட்டியாக சீறி பிழைக்காது, செல்ல குட்டியாக சீறி பிழைக்காது.